இந்த மின்சார சபையை தனியார் மயப்படுத்துவதோ அல்லது கூடுதலான பங்குகளை தனியாருக்கு கொடுப்பதோ நிறுத்தப்பட வேண்டும் இந்த மின்சார கட்டணம் செல்கின்ற பொழுது அதனாலே பாதிக்கப்படுவது யார் என்று பார்த்தால் ஏழை மக்களே மின்சாரத்தை பெற வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு ஆயிரம் ரூபாய் அந்த மின்சார சபைக்கு மின்சக்தி அமைச்சராலே பருகின்ற இந்த திருத்த சட்ட மூலத்தை மிகவும் முக்கியமான ஒரு துறையாக இந்த துறை காணப்படுகின்றது விசேடமாக மின்சக்தி என்பது இந்த நாட்டின் மக்களின் அடிப்படை தேவையின் ஒன்றாகவே தற்பொழுது பார்க்கப்படுகின்றது இந்த மின்சக்தி பெறுகின்ற பாவனையாளர்கள் மின்சார சபையிலே வேலை செய்கின்ற ஊழியர்கள் என்பவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள் மின்சார வாரியத்திலே வேலை செய்கின்ற அந்த ஊழியர்களின் உரிமை அவர்களை பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் இந்த அரசுக்கு இருக்கின்றது ஏனென்றால் கடந்த காலத்திலே இருந்த அரசுகள் ஆட்சி செய்கின்ற பொழுதோ இப்போதில் இருக்கின்ற அரசு அங்கத்துவம் வகிக்கின்றவர்கள் உதாரணமாக ஜனாதிபதியவர்களும் கூட நாங்கள் இருக்கின்ற சபைகளை இருக்கின்ற நிறுவனங்களை தனியார் மயப்படுத்துவதிலிருந்து நாங்கள் தடுத்து நிறுத்துவோம் தனியார் மயப்படுத்தலுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருந்தார்கள் ஆகவே இந்த அரசு இந்த மின்சார சபையை தனியார் மயப்படுத்துவதோ அல்லது கூடுதலான பங்குகளை தனியாருக்கு கொடுப்பதோ நிறுத்தப்பட வேண்டும் என்றால் அப்படி தனியார் மயப்படுத்தப்படுகின்ற பொழுதோ மின்சார சபையிலே வேலை செய்கின்ற ஊழியர்கள் பெரும்பாலான ஊழியர்கள் பாதிக்கப்படக்கூடிய சந்தர்ப்பம் சூழ்நிலை ஏற்படும் அவர்கள் வேலையற்று அவர்கள் இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும் அது மட்டுமல்ல தற்பொழுது மின்சார கட்டணம் மிக அதிகமாக உயர்ந்து செல்லுகின்றது ஒன்றாக காணப்படுகின்றது இந்த மின்சாரக் கட்டணம் உயர்ந்து செல்லுகின்ற பொழுது அதனாலே பாதிக்கப்படுபவர்கள் யார் என்று பார்த்தால் ஏழை மக்களே கூடுதலாக மின்சாரத்தை பெறுவதிலே அல்லது மின்சாரக் கட்டணத்தை செலுத்துவதிலே மிகவும் பாதிப்பு உள்ளாக்குகின்ற ஒருவர்களாக காணப்படுகின்றார்கள் அவர்களின் வாழ்க்கைக்குரிய வாழ்வாதாரம் வாழ்க்கை செலவு என்பது மிக உயர்ந்து செல்லுகின்றது அவர்களுக்குரிய வருமானம் என்பது மிக குறைவாக காணப்படுகின்றது இந்த நாட்டின் சூழ்நிலை தற்பொழுது அப்படியான நிலையிலே தான் காணப்படுகின்றது அது மட்டுமல்ல ஒரு தனியார் ஒரு ஏழை மகன் ஒரு மின்சாரத்தை பெற வேண்டுமென்றால் கிட்டத்தட்ட நாற்பத்தி இரண்டு ஆயிரம் ரூபா அந்த மின்சார சபைக்கு செலுத்த வேண்டும் இப்படியான நிலையிலே அந்த ஏழை ஒருவன் ஒரு வறுமை கோட்டுக்குள் இருக்கின்ற ஒருவன் மின்சாரத்தை பெறுவதிலே மிகவும் பாதிப்புக்குள்ளாகின்றான் மிகவும் பாதிப்படைகின்றான் அவன் வருமானத்தை வருமானம் இல்லாத நேரம் இந்த வருமானத்தை செலுத்துவதிலே இந்த மின்சாரத்தை பெறுவதிலே செலுத்துவதிலே அவன் பல தடங்களை சந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது இந்த நிலையிலே அரசு மின்சார வாரியமானது இப்படிப்பட்ட வறுமை கோட்டுக்குள் இருக்கின்றவர்களுக்கான அந்த மின்சாரத்தை பெறுவதற்கு அவர்களுக்கு மானிய அடிப்படையிலான திட்டங்களை வழங்க வேண்டும் ஏனென்றால் கடந்த காலத்திலே இருந்த அரசு சில மானிய திட்டங்களை வழங்கியது ஆனால் அதேபோல் போல் இந்த அரசும் இந்த மானிய திட்டங்களை வழங்க வேண்டும் அது மட்டுமல்லாமல் சில இடங்களுக்கு மின்சாரம் மிகவும் கஷ்டமான பிரதேசங்கள் சில இடங்கள் இருக்கின்றன அந்த இடங்களுக்கு தற்பொழுது கூட மின்சார வசதி இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது அம்பாறை மாவட்டத்தில் இருக்கின்ற கஞ்சிக்குடிஜார் தங்கவேலாவிதபுரம் தாண்டியடி சங்கமன் கிராமம் அதேபோல் பொத்துவில் போன்ற பிரதேசங்களிலே மின்சார இணைப்புகளை பெற முடியாமல் மின்சார சேவைகள் பெற முடியாமல் எத்தனையோ குடும்பங்கள் இன்றும் இருளிலே இருக்கின்றார்கள் இங்கே நூறு வீதம் மின்சாரம் என்று சொல்லுகின்றார்கள் ஆனால் அப்படி அல்ல அம்பாறை மாவட்டத்திலே கூடுதலான தமிழ் பிரதேசங்கள் அப்படியான நிலையிலே காணப்படுகின்றது அது மட்டுமல்ல அறுபதாம் கட்டை மீள்குடியேற்றத்துக்காக கனகர் கிராமத்துக்காக எழுபத்தாறு பேர் மீள்குடியேற்றத்தை அமர்த்துவ அமர்த்துவதற்கான அங்கீகாரம் பெறப்பட்டது ஆனால் அந்த டியேற்ற கிராமதுலாத ஒரு துப்பாக்கிய நிலைக்குள் அந்த மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் வீட்டு திட்டம் வந்திருக்கின்றது ஒரு குறிப்பிட்ட வீட்டு திட்டம் வந்திருக்கின்றது ஆனால் வீடுகளை அமைத்து அவர்கள் ஜானை காட்டுக்குள் அந்த காட்டுக்குள் இருக்க முடியாத நிலை காணப்படுகின்றது ஏனென்றால் இருள் சூழ்ந்த நிலை காணப்படுகின்றது இப்படியான இருள் சூழ்ந்த நிலையிலே அவர்கள் யானை தாக்கத்துக்குள்ளாகி மரணிக்கின்ற அந்த துப்பாக்கி நிலைக்கு அவர்களுக்கு தள்ளப்படுகின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது ஏனென்றால் ஆகவே இங்கே அமைச்சரவர்கள் இருக்கின்றார்கள் தயவு செய்து அந்த கனகர் கிராமம் பத்துவிலே இருக்கின்ற மீள்குடியேற்ற கிராமத்துக்கு நீங்கள் மின்சார வசதிகளை நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என்று இந்த இடத்திலே தயவாய் கொட்டுக் கொள்ள விரும்புகின்றேன் அது மட்டுமல்ல சில இடங்களிலே அம்பாறை மாவட்டத்தில் உள்ள சில இடங்களிலே மின்சார சபையின் அந்த தூண்கள் அந்த போஸ்ட்கள் இன்றும் அனுமதி இல்லாமல் அல்லது பிரதேசவையின் அனுமதி இல்லாமல் ஆடியின் அனுமதி இல்லாமல் அமைக்கப்படுகின்ற ஒரு துப்பாக்கி நிலை காணப்படுகின்றது அது மட்டுமல்ல ஏற்கனவே அமைக்கப்பட்ட சில மின்சார தூண்கள் கூட இங்கே பீதியின் அந்த நடுவிலே காணப்படுகின்றது இதனை அகற்ற வேண்டும் ஏற்பட்டு இருக்கின்றது பல அனர்த்தங்கள் ஏற்பட்டிருக்கின்றது இதை தடுத்து நிறுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் இருக்கின்றது